கறிப்பலாக்கா உங்ககிட்ட இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இது ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு snack ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கறிப்பலாக்காவோட தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பாக வரும், உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பாகவும் இருக்கும். எண்ணெய் அவ்வளோக்காக இது குடிக்காதுங்க, எண்ணெய் வந்து அதிகமாக பிடிக்காது. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ப்ளைன் மிளகாத்தூள், நீங்கள் வேணும் அப்படின்னா பெருங்காயத்தூள் அது எல்லாமே சேர்த்திக்கலாம். இது ரெண்டு மட்டும் போட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா டாஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா கோட்டானதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நம்ம ஏதாவது தயிர் சாதத்துக்கு வேறு ஏதாவது வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. Thank you.